தற்போதைய அண்மை தகவலாக பார்ப்பது, திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக தலைமை செயற்குழு கூட்டம் வரும் பதினெட்டாம் தேதி கூட இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னை அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கில் பதினெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன் அன்று காலை பத்து மணிக்கு நடைபெற இருப்பதாக தற்போது திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தற்போது தெரிவித்திருக்கிறார். கட்சியின் ஆக்கப்பணிகள் குறித்து திமுக செயற்குழு கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட இருப்பதாக திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தற்போது தெரிவித்திருக்கிறார். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக தலைமை செயற்குழு கூட்டம் வரும் பதினெட்டாம் தேதி கூட இருப்பதாக தற்போது திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தெரிவித்திருக்கிறார். இந்த கூட்டமானது சென்னை அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கில் பதினெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன் அன்று காலை பத்து மணிக்கு நடைபெற இருப்பதாக தற்போது தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தெரிவித்திருக்கிறார்.